நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் தமிழக அரசு பென்ஷனர்கள் DA, அரசு ஊழியர்கள் DA 4 மாதம் அரியர்ஸ் அகவிலைப்படி புதிய உத்தரவு, என்ன வகையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் அரசு ஊழியர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இது வழங்கப்பட்டுள்ள ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி அறிவிக்கப்பட்டுள்ளது. மீதம் இருக்கக்கூடிய ஜனவரி முதல் ஏப்ரல் மாதத்திற்கான 4 மாத அகவிலைப்படி எப்பொழுது முதல் கிடைக்கும், அதற்கான வழிமுறைகள் எதுவும் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படுவது வழக்கம். அதற்கான அறிவிப்புகள் மார்ச் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் அறிவிப்புகள் வெளியிடப்படும். அவ்வாறு அறிவிக்கப்படும் பட்சத்தில் முந்தைய மாதத்திற்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஜனவரி முதல் ஏப்ரல் வரையிலான 4 மாதங்களுக்கு அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அவ்வாறு வழங்கப்படும் நிலுவைத் தொகை அவர்களுடைய வங்கிக் கணக்கில் பணமில்லா பரிவர்த்தனை முறையில் வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் தற்போது அகவிலைப்படி நிலுவைத் தொகையானது இந்த மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும், அதன் அடிப்படையில் மே மாத சம்பளம் மே 30 மற்றும் மே 31ஆம் தேதிகளில் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் 4 மாதத்திற்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை அரியரும் அப்பொழுதே சேர்த்து வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு இந்த மாத ஊதியத்துடன் 4 மாத ஜனவரி முதல் ஏப்ரல் 2025 வரையிலான 4 மாதங்களுக்கான அகவிலைப்படி உயர்வு நிலுவைத் தொகை DA arrears கிடைக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் ஏப்ரல் 28ஆம் தேதி விதி எண் 110 கீழ் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 2% உயர்த்தி வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இந்த நிலையில் தற்போது தமிழக அரசானது அகவிலைப்படி உயர்வு குறித்து அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு இந்த மாத ஊதியத்துடன் 4 மாத ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரையிலான அகவிலைப்படி உயர்விற்கான நிலுவைத் தொகை DA arrears கிடைக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 8 லட்சம் அரசு பணியாளர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் பரிந்துரைகள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.